வணக்கம், நாங்கள் Bismillah cars பேசுறோம். Bismillah Carsல T N zero two B F பத்து நாற்பத்தி ஏழு மாருதி ஈகோ இன்ச்சுங்களா கொடுத்துட்டேன். அட்வான்ஸ் ஆயிடுச்சு. மொத்தம் வந்து ஒரு பதினோரு வண்டி கொடுத்துட்டேங்க. அஞ்சு நாள்ல பதினோரு வண்டி போயிடுச்சு. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டேன். ஒரு மஸ்கெட்ல இருந்தே பார்த்துட்டு இருந்தாரு. மஸ்கெட்ல இருந்தே நம்ம வீடியோ நிறைய பார்த்துட்டு வந்து எடுத்தாரு.
சவுதி.
பேசி நெகோசியேட் பண்ணி தான் வாங்கி கொடுத்தேன். அவர் ஒரு மூணு வருஷமா ஃபாலோ பண்ற கஸ்டமர் தான். இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமெண்ட் சொல்லுவார். ஆனா நிறைய வண்டி கொடுத்துட்டேங்க. வண்டிங்க வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்ல என்கிட்ட வரும். இப்ப இருக்கிற வண்டி டாடா ஜஸ்ட், ஆல்டோ, ஓம்னி, டவேரா, விஸ்டா இதுதான் இருக்கு. இருபது வண்டி நிக்கிறது. இன்னைக்கு ஒரு நாலஞ்சு வண்டி தான் இருக்கு நம்மள்ட்ட. வீடியோ போடுற எல்லாமே பாருங்க. இந்த புக் கொடுக்குறேன், அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க.
நாங்கள் வாணிமேட்ல இருந்து வந்திருக்கோம். இதே மாதிரி நான் ஒரு மூணு வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தேன். அந்த நம்பிக்கையோட தான் நாங்கள் வந்து வாங்கியிருக்கேன். பரவாயில்ல, எல்லாம் குறைஞ்ச ரேட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தராங்க. நல்லா சந்தோஷமா இருக்கு.
இன்ஜின்லாம் எப்படி இருக்கு?
ஆ, சூப்பரா இருக்குங்க ஐயா, நல்லா இருக்கு.
ஆ.
எங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
நான் மஸ்கட்ல ஒர்க் பண்ணா இப்போ முடிச்சிட்டு வந்துட்டேன். சரி, இங்க வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்
சந்தோஷம்.
சரி சார், ரொம்ப
சவுதி மஸ்கட்ல இருந்து.
அப்படின்றதுக்காக இருக்கு.
சந்தோஷமா பொறுப்பா வச்சுங்க.
ஓகே.
நன்றி நன்றி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க. வண்டி சோலோட் ஆயிடுச்சு. மஸ்கேட்ல இருந்து இருக்கிறாங்க. இடமே காலியா இருக்கு. இப்ப நம்மள்ட்ட இருக்கிறது விஸ்டா இருக்கு. அதுக்குமா பொலியரோ வந்திருக்குங்க. அப்டேட் பண்றேன். வண்டி சூப்பரா இருக்கு. வீடியோ போடுறேன். இன்னும் போடல. வண்டி பக்கா கண்டிஷனு. டுவெண்ட்டி ஃபைவ் வண்டி வந்திருக்கு. டவரா வீடியோ போட்டிருக்கேன். ஸ்கார்பியோ ஒன்று போடுறதுக்கு வந்திருக்க வண்டியில போடுறேன். நிறைய வண்டிங்க கொடுத்துட்டேன். ஓம்னி இருக்கு, ஆல்டோ இருக்கு, ஜஸ்ட் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. பிஸ்மில்லா கார்ஸ்ல வந்து பாருங்க. வெளிநாட்டுல கொண்டு போய் ஒரு பார்த்துருக்காரு. மஸ்கெட்ல இருந்து இப்போ வந்து வண்டி எடுத்துட்டாரு. வேற வண்டிங்க டெய்லியும் அப்டேட் பண்ணுவோம், டெய்லியும் கொடுப்போம். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க. சோலோ ஆயிடுச்சு. நிறைய வண்டிங்க அட்வான்ஸ் ஆகி நிக்குதுங்க. இன்னும் இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணா டெய்லியும் போயின்னு இருக்கு பாருங்க. அட்வான்ஸான வண்டி பதினோராவது வண்டி கொடுக்குறேன். பன்னெண்டு வண்டி நிக்க வச்சிருந்தேன். எல்லாமே அட்வான்ஸ் ஆனது போயிடுச்சு. இன்னமும் அட்வான்ஸ் ஆகி நிக்கிற வண்டிங்க இருக்கு. ஒரு ஒரு நாள் ஒரு நாள் ஒரு வண்டி அட்வான்ஸ் கட்டினா ஒரு வாரம் வாங்கி கொடுப்போம் டைம். அந்த ஒரு வாரம் இருக்கும் நம்ம வச்சுன்னு வைப்போம். எக்ஸ்ட்ரா காசு கேட்டாலும் நாங்க கொடுக்க மாட்டோம். ஒரு வண்டி கட்டிட்டாங்க, நம்பி கட்டிட்டாங்க, அதோட இருபதாயிரம் முப்பதாயிரம் எக்ஸ்ட்ரா தரனாலும் பிஸ்மில்லா காசுல அந்த தொழிலை நம்ம அசிங்கம் பத்த மாட்டோம். கரெக்டா செய்வோம். இதோ கிளம்ப போதுங்க வண்டி கிளம்பிச்சுங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், நல்லா கொடுக்க மாட்டேன். பதினோரு வண்டி கொடுத்துட்டேங்க. நாலு நாள்ல பதினோரு வண்டி போயிடுச்சு. பிஸ்மில்லா காசுல எப்பவுமே தெளிவா கொடுப்போம். தெளிவெல்லாம் கொடுக்க மாட்டேன். வாணியம்பாடி போது கத்தார்ல இருந்து வந்து எடுத்தாங்க. கத்தார்ல இருந்து வந்தவொடனே நம்மள்ட்ட வந்தாரு. மூணு வருஷமா ஃபாலோ பண்றது தான். ஏடேத்தாச்சு. ஈகோ கிளம்பிச்சுங்க.